அம்மாவாசை ராத்திரி நேரம் அங்காளி ஆடுற ஊஞ்சலிலே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
வட்டு கருப்பட்டி வண்ண சேல கட்டி ஆடுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அம்மாவாசை ராத்திரி நேரம் அங்காளி ஆடுற ஊஞ்சலிலே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
வட்டு கருப்பட்டி வண்ண சேல கட்டி ஆடுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அம்மா தார மொடங்கிட ஊரு வணங்கிட அங்காளி ஆடுற ஊஞ்சலிலே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
கோர விழிகளில் இறங்க சிந்திட ஆடுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஆடுக ஒன்னூஞ்சல் அம்மா ஆடுக ஒன்னூஞ்சல்.
ஆடுக உன் ஊஞ்சல் அம்மா ஆடுக உன் ஊஞ்சல்.
பாவடராயனும் பன்னிரு கையனும் ஆட்டு விட்டார் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
குண்டு கணபதி கோட்டை தளபதி கும்மி அடித்தால் ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அம்மாவாணி சரஸ்வதி வண்ண திருமகள் ஆட்டு விட்டார் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
தாண்டேஸ்வரனும் அயனும் ஹரியும் காலங்கள் கிட்டால் ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சப்த கண்ணியரும் சங்கீதம் சொல்லிட ஆடுகிறாள் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சப்த முனிகளும் சன்னதி வாசலில் காவல் இருந்தால் ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஆடுக ஒன்னூஞ்சல் அம்மா ஆடுக ஒன்னூஞ்சல்.
ஆடுக உன் ஊஞ்சல் அம்மா ஆடுக உன் ஊஞ்சல்.
ஏரிக்கரையில வாரி கொடுப்பவ ஆடுகிறாள் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஏதும் குறை இல்லை என்னோட மண்ணுல சொல்லுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அன்னப்படையில அள்ளி இறைப்பவ ஆடுகிறாள் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
மண்ணு குவியலில் மாதவன் செய்த பின் ஆடுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அம்மா மாசினி நதியில் மாசான வந்தவ ஆடுகிறாள் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
பேசினபடியே ஆசி கொடுத்து ஆடுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஆடுக பொன்னூஞ்சல் அம்மா.
நான் 87லேருந்து வந்துட்டுருக்கேன். அம்மா அரசு அந்த அசோகா மரத்துலேயும் இந்த மரத்துலேயும் இருந்து அவ்வளோ பவ்யமாக காட்சி கொடுத்தா. வெறும் இதுவாக தான் இருந்தா அம்மா. ஒரு கல்லு வருவா, அவளே உருவா வந்தா. உருவா வந்து எல்லாருக்கும் அருள் புரிஞ்சுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அவரோட இதில் எல்லாமே பண்ணி விமானத்துல இருந்து அவளுக்கு அபிஷேகம் பண்ணாங்க, கும்பாபிஷேகம். இவளுக்கு பேர் காட்டு துர்கைன்னு பேரு, புரியுதுங்களா? காட்டு துர்கைன்னு பேர் இவளுக்கு. நான் கிட்டத்தட்ட 40 வருஷமா வந்துட்டுருக்கேன் அவளுக்கு. அவ எல்லா அருளையும் அள்ளி கொடுக்குறவ, எல்லா பொருளையும் நம்ம கேட்காமையே தரவ, சத்தியமானவ, சத்தியம் படைச்சவ.
சக்தி உள்ள துர்க்கையம்மா சுயமாக வந்தவ. அதனால் வந்து கேட்டது கொடுப்பா. கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷமாக வாரம் தள்ளி தள்ளி போயின்னு இந்த அம்மா அருளால் இப்போ கல்யாணம் ஆகி இப்போ மாசமாகறா. இப்போ வந்து வளைகாப்பு பண்ண போகிறேன். அதனால் நல்லா இந்த அம்மா வருஷம் வருஷம் வந்து கேட்கறத கொடுப்பா. சுயமாக வந்திருக்கா அம்மா. இந்த அம்மா ரொம்ப வருஷமாக குடிசையில இருந்து இப்போ இது மாதிரி கட்டி சுயமாக வந்து இப்போ கேட்டதை கொடுப்பா. நோய் நொடி இல்லாமல் வாரம் தள்ளி போய் எந்த கஷ்டம் எது இருந்தாலும் அந்த அம்மா எல்லாம் நிவாரணம் பண்ணி நல்ல வழி காமிச்சு நல்லா வைப்பா. அதான்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சப்த கன்னியரும் சங்கீதம் சொல்லிட ஆடுகிறாள் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சப்த முனிகளும் சன்னதி வாசலில் காவல் இருந்தால் ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஆடுக பொன்னூஞ்சல் அம்மா ஆடுக பொன்னூஞ்சல்.
ஆடுக உன் ஊஞ்சல் அம்மா ஆடுக உன் ஊஞ்சல்.
இவங்க இந்த கடவுள் பெயர் வந்து சுயம்பு துர்கை அம்மன். இவங்க ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. இந்த ஏரியா ஃபுல்லாவே, அதாவது இது குரோம்பேட் ஏரியா, லக்ஷ்மிபுரத்தோட இதுல இருக்காங்க. அவங்களுடைய சக்தி வந்து ரொம்ப மகத்தானது. எல்லா பக்தர்களும் இங்க பாத்தீங்கன்னா பெண் பக்தர்கள், ஆண் பக்தர்களை விட பெண் பக்தர்கள் ஜாஸ்தியா வருவாங்க. ஆடி மாதம் இங்க ரொம்ப விசேஷம். ஆடி வெள்ளி இந்த அம்மனுக்கு ஃபுல்லா சந்தன காப்பு எல்லாமே பண்ணுவாங்க. வளையல் காப்பு, ஆடி பூரத்துக்கு வளையல் காப்பு எல்லாமே சிறப்பா இருக்கும். இங்க பல வேண்டுதல்களை நம்ம வைக்கலாம். குழந்தை இல்லாதவங்க, ப்ளஸ் கல்யாணம் ஆகாதவங்க, நோய் நொடி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு எல்லா இதையும் நீங்கள் வந்து இங்கே கோரிக்கையை வச்சீங்கன்னா இந்த அம்மன் நிறைவேற்றி கொடுப்பாங்க. இங்கே அன்னதானம்லாம் சிறப்பாக பண்ணுறாங்க. இந்த கோவில் ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு.
மெயின்டெனன்ஸும் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ எங்கள் ஏரியாவில் அமைஞ்ச இந்த கோவில் வந்து ரொம்ப சிறப்பானது. எல்லாரும் வந்து இந்த கோவிலுக்கு வந்து பயனடையுமாறு நாங்கள் ரொம்ப எல்லாருக்கும் வேண்டுதல் விடுக்கிறோம்.
அம்மாவோட அருள் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். நான் வந்து கல்யாணம் ஆகி 30 வருஷம் ஆகுது. அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் அம்மாவை தான் நம்பின்னு இருக்கேன் எல்லா விஷயத்துக்கும். நாங்கள் இங்கே லட்சுமிபுரம் குரோம்பேட்டை. நாங்கள் வார வாரம் தொடர்ந்து வருவோம். எந்த கஷ்டமாக இருந்தாலும் அம்மா தான் எங்களுக்கு தீர்த்து வைப்பா. எல்லாரும் நல்லா இருக்கணும், ஊர் க்ஷேமமாக இருக்கணும். அதுதான் நாங்கள் கோரிக்கையை அம்மா கிட்ட வைக்கிறது. நம்ம பசங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் நாங்கள் வேண்டிக்கின்னு இருக்கோம். அம்மா எல்லாம் சக்தி வாய்ந்த அம்மன். எது வேண்டிக்கினாலும் நடக்கும். குழந்தை இல்லையா குழந்தை வரும், கல்யாணம் ஆகலையா கல்யாணம் நடக்கும், எல்லாம் நிறைய நடக்கும். அம்மா வேண்டின்னு வந்தவங்களுக்கு கை கொடுக்கப்படும். அதுதான் உண்மை.
ஏரிக்கரையில வாரி கொடுப்பவ ஆடுகிறாள் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஏதும் குறை இல்லை என்னோட மண்ணுல சொல்லுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அன்னப்படையில அள்ளி இறைப்பவ ஆடுகிறாள் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
மண்ணு குவியலில் மாதவன் செய்த பின் ஆடுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அம்மம்மா சீனி நதியில் மாசான வந்தவ ஆடுகிறாள் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
பேசினபடியே ஆசி கொடுத்து ஆடுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஆடுக ஒன்னூஞ்சல் அம்மா ஆடுக ஒன்னூஞ்சல்.
ஆடுக உன் ஊஞ்சல் அம்மா ஆடுக உன் ஊஞ்சல்.